நீ கேட்டா அல்லாட்ட கேளு. எதை கேட்டாலும் சரி அல்லாட்ட கேளு. முதல்ல யார்கிட்ட கேட்கணும்? இப்ப நமக்கு ஒரு காசு தேவை இருக்கு, நம்முடைய தாயார்ட்ட கேட்போம். சம்பாதிக்கிறதுக்கு வரைக்கும் அதுதானே. சம்பாதிச்சதுக்கு பிறகு நம்ம தாயாருக்கு கொஞ்சத்தை கொடுத்துட்டு மிச்சத்தை ஊதாரித்தனம் பண்ணிடுறோம். அதான் நடக்குது. ஆனால் சம்பாதிக்கிறதுக்கு முன் வரைக்கும் தாயிட்டையோ தந்தையிட்டையோ அண்ணன்ட்டையோ தேவையுடைய களத்தை யார்கிட்டயாவது கேட்பான். முதல்ல நீ அல்லாட்ட கேளு, செல்வத்தை அல்லாட்ட பிரார்த்தனை செய். அதற்கு அடுத்து இவங்கள்ட்ட எல்லாம் நீ கேட்கலாம். முதல்ல யார் இதை தந்தார், இதை கொடுக்கிறவன் யார், அல்லாதாங்கிற எண்ணத்தை முதல்ல வச்சுக்க. அல்லாஹ் தான் நமக்கு செல்வத்தை வழங்குறாங்கிற எண்ணத்தை வச்சுக்க. உன் திறமையினால உனக்கு செல்வம் கிடைக்காது, அல்லாஹ் நாடினாத்தான் இந்த செல்வம் கிடைக்குங்கிற எண்ணம் உள்ளத்துல ஆழம்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.